சாம்பிராணியை வச்சு எல்லா பிரச்சனையும் தீர்க்கலாம் அப்படின்ற ஒரு வழிமுறை இருக்கு. இது தாந்திரிகத்துல பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ப்ரொசீஜர். அந்த வழிமுறைகள், அந்த ரகசியங்களை நான் இன்னைக்கு உங்களுக்கு ஓப்பனா சொல்ல போறேன். சாம்பிராணின்றது எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், வெறும் வீட்டுல புகை போட்டா ஸ்மெல் நல்லா இருக்கும்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்கோம். அது மாத்திரம் கிடையாது. சாம்பிராணின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், கடவுள் நமக்கு கொடுக்குற வரப்பிரசாதம். வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை வெளியே விரட்டக்கூடிய சக்தி இந்த சாம்பிராணியில இருக்கு. ஓகேங்களா? வீட்டுல கண் திருஷ்டி நிறைய இருக்கு. இந்த கண் திருஷ்டி விலகணும் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சாம்பிராணி கண்டிப்பா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க வீட்டுல யூஸ் பண்ணணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் சூரிய அஸ்தமனம், அதாவது சூரியன் மறையிற நேரம் இங்க கேலண்டர்ல போட்டிருப்பாங்க, அந்த டைம்ல நீங்க சாம்பிராணியை போடுங்க. அப்போ வீட்டுல இருக்கிற திருஷ்டி தோஷங்கள், கண் திருஷ்டி தோஷங்கள் விலகும். அதே போல பாத்தீங்கன்னா சாம்பிராணி கூட வேப்பலை, வேப்பலையை கொண்டு வந்து காய வச்சிடணும். அதை நல்ல தூளா உடச்சிக்கங்க. உடச்சிட்டு அதை கலந்து போடுங்க. என்ன நோய் வீட்டுல இருந்தாலும் சரி ஓடிடும். கேன்சரே போகும் சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க. கடவுள் அனுகிரகம், யூஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும். அதே போல சாம்பிராணியோட வேப்பம் பட்டை, வேப்ப மர பட்டை இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து காய வச்சு தூள் பண்ணி அப்படியே உடச்சிருங்க. அதை சேர்த்து போடுங்க. எப்பேற்பட்ட பில்லி, சூன்யம், ஏவல் என்னென்ன போட்டாலும் சரி, அதெல்லாம் உங்களை விட்டு விலகிடும்.